இப்படி குடுறா.
என்ன சோட்டி தூக்கி போட்ட?
சொம்புக்கெல்லாம் என்னடா மரியாதை
Manimegalai இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதில் பிரியங்கா செம்புகள்லாம் வச்சு பொல பொலன்னு பொழந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதில் குறைசி, சுனிதா, சக்கீலா, ஃபேட்மேனு, அப்புறம் பாவனி ரெட்டி, அமீர் அப்படின்னு சொல்லி பார்த்தா எக்ஸெட்டாக அப்படியே போயிட்டே இருக்குது. அப்புறம் மது, அதாவது இன்செக்யூரிட்டி அப்படின்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பாவனியெல்லாம் போயிடுச்சு இல்லையா, அது அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா பொல பொல பொலன்னு பொழந்து விட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி ஸ்கிரிப்டாகவே வந்து போட்டாங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை வந்து சாப்பிட்ருக்காங்க. அப்போ வந்து தண்ணி கேட்குறாங்க. உடனே ஹுசைன் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொடுக்காம செம்பை வந்து கொடுக்குறாரு. உடனே செம்பு கொடுத்தோன்னே ஏடா அது செம்பு, செம்பை தூக்கிடா அப்படின்னு சொல்லி சரியான வந்து காமெடிங்க. செம்பை தூக்கி அடிச்சுட்டு என்ன சோட்டி செம்பை வந்து தூக்கி அடிச்சுட்டு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே செம்புக்கெல்லாம் என்னடா மரியாதை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரியான ஒரு சம்பவம். இந்த செம்புகள்லாம் வச்சு கிளி கிளி கிழிச்சு விட்டாங்க. இந்த பிரியங்கா செம்பு, பாவனி, அதுக்கப்புறம் அமீர், இந்த ஃபேட்மேனு, இந்த சக்கீலா, இந்த குரூப்பெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த குரூப்பு பேரை சுனிட்டா, இன்னும் பற்றும் பலர், இவங்களெல்லாம் வச்சு பொல பொலன்னு ஒரே ஒரு காமெடி சீனில் வச்சு பொழந்து விட்டாங்க. அதுக்கப்புறம்
மணிமேகலை வந்து ஒரு இங்க வந்துட்டு லவ் பண்ணி அவங்க பேரண்ட்ஸ்க்கு தெரியாம கல்யாணம் பண்ணுச்சு, அதுக்கு நல்ல விஷயமா?
பண்ணி கல்யாணம் பண்ணதுல வந்து என்னோட ஒரிஜினல் மம்மிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என் மம்மி என்கிட்ட நல்லா பேசிட்டு இருக்காங்க. எந்தெந்த மம்மியெல்லாம் வந்து சொல்றாங்க என்ன பண்றது, அதுவும் வித்தியாசமா கூவுனாங்க.
சரி விடு, கவலைப்படாத.
It's okay fine, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
இந்த சக்கீலாவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு நல்லா வச்சு பொழந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். சக்கீலா அவர்கள் வந்து இப்போ மணிமேலோட பர்சனை பற்றி பேசியிருப்பாங்க. அதாவது மணிமேகலை வந்து அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரியாமல் ஹுசைனை வந்து இழுத்துட்டு ஓடி போயிட்டாங்க, அது மட்டும் சரியா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு செருப்படி சிரிச்சுக்கிட்டே வந்து சொன்னாங்க. நான் அதாவது ஹுசைன் வந்து உட்காந்துருக்காப்புல மணிமேகலை வந்து சொல்கிறாங்க, நம்ம வந்து இப்போ எங்கள் அம்மா நீ எதாவது சொன்ன அப்படின்னா உங்கள் அம்மாட்ட சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஹுசைன் வந்து ஆரம்பிக்கிறாப்புல. உடனே இவங்க வந்து சொல்கிறாங்க, எந்த அம்மா, நான் சொந்த அம்மா கூட ரன் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கு வந்து எதுவுமே சொல்ல, என் கூட பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த அதாவது இவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இவங்கெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வச்சு சைஸே செஞ்சு விட்டாங்க. ஏன்னா நான் வந்து போன வீடியோலேயே வந்து சொல்லியிருப்பேன், சக்கீலா வந்து இதெல்லாம் பேச தகுதியான நபரா அப்படின்னா கிடையாது. இவங்க விட்டு படத்தை நடிக்கும் போது இருபதுக்கும் மேற்பட்ட ஆண்களோட தொடர்பு இருக்குது, அப்டேட்டிங்கில் நான் வந்து இருந்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்பட்டமாக சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் அடுத்த பெண்களோட ஒழுக்கத்தை பற்றி, அடுத்த பெண்களோட இதை பற்றி பேசலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பேசுதான் அப்படின்னு சொல்லி வச்சு செய் செய் செஞ்சு விட்டாங்க.
ஆமா சோட்டி.
சரி, நான் நீ வீடியோ போடல.
ஆ சோட்டி சோட்டி என்ன சோட்டி, என்ன போய் சந்தேகப்படுறியா?
ஏய்
சோட்டி நான்
அதுக்கப்புறம் கூட இருந்து குழி பறிச்சா பாருங்க இந்த குறைசி, அந்த குறைசிக்கு சரியான ஒரு செருப்படி சிரிச்சுக்கிட்டே வந்து சொல்கிறாங்க, என்னடா இன்னைக்கு வந்து வீடியோ போடலையா ஹுசைனை பார்த்து, என்னடா இன்னைக்கு வந்து வீடியோ போடலையா அப்படின்னு சொல்லி, சோட்டி நான் உன் கூட வந்து இவ்வளோ நாளாக இருக்கனே சோட்டி, இவ்வளோ நாளாக இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு, ஓ கூட இருக்கலாம் தான்டா பிரச்சனையே சோட்டி, என்ன நம்ப மாட்டியா, உன்னை தாண்டா நம்பக்கூடாது, கூட இருந்தே கழுத்து எடுத்து வேடா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உச குறைசியை வச்சு பொழந்தது எல்லாத்தையும் விட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாங்க. ஒரு வீடியோ தான் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஆக போகுது. இந்த குரூப்பெல்லாம் திருப்பி வந்து கதற போகுது. அதாவது இப்போ திவ்யா துரைசாமி வந்து வெளியே போனாங்களா, அப்போ வந்து பிரியங்கா பேசினாங்களா, மணிமேகலை தடுத்தாங்களா? டேய் என்னடா உங்கள் உருட்டு, உங்கள் உருட்டெல்லாம் வந்து டோட்டல் டேமேஜ் பண்ணி விட்டு உண்மையாலுமே வந்து மணிமேகலாக்கா மாஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எப்போயுமே மக்கள் பூரா வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலாக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபேட்மேன் அப்படிங்கிற நம்பர் என்ன சொன்னார், மணிமேகலை வந்து இந்த மாதிரி பிரியங்காவோட பர்சனலை பற்றிலாம் பேசுகிறாங்க, அப்போ மணிமேகலை வந்து சொல்லணும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்படி சொன்னார்ல, அதுக்கும் பதில் கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து இனிமேட்டு பிரியங்காவோட பர்சனலை பற்றி பேசாதீங்க, இந்த ஷோவில் வந்து என்ன பண்ணுச்சு அப்படிங்கிற மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து நல்லாவே இருந்துச்சு கேட்கறதுக்கு. ஏன்னா நம்ம வந்து பர்சனலை பற்றி பேசுறதுல ஒரு சில பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக வந்து போயிட்டாங்க. பிரியங்காவோட ஓவர் ஓவர் ஓவராக வந்து போய் பேசியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து சொன்னாங்க. அப்புறம் அவங்கள ஆதரித்து பேசியிருக்க நம்மளை போன்ற நபர்களுக்கு, அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொன்னவங்களுக்கு, சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நன்றி சொன்னாங்க. அந்த வீடியோ பாருங்கள், முழுக்க முழுக்க ரொம்ப ஜாலியாக ரொம்ப இதாக இருக்கும். அது குறிப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த செம்புகளை வந்து சொன்னாதான் செம்புகளுக்கு என்னடா மரியாதை அப்படின்னு சொல்லி இந்த செம்புகளையெல்லாம் வச்சு செஞ்சுட்டாங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.